பார்வதி சோதரனே பார்க்கடல் துயில் பவனே, பார்வதி சோதரனே பார்க்கடல் துயில் பவனே, பச்சை மாமலை மேனி பச்சை மாமலை மேனி அச்சுதாருள் தாரும் வண்ணமயில் வழி மன்னளந்த மாயவனே மாரண ஈன்றவனே, மன்னளந்த மாயவனே மாரண ஈன்றவனே, மானோடு மழுவேந்தும் மானோடு மழுவேந்தும் மதுசூதன் மைந்துனகே வண்ணமயில் வடிவழகா. கேடில் விடுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற பிற. பறந்து விரிந்த இந்த பாராய பிரபஞ்சத்தில் ஒரு மனிதனுக்கு நிலையான செல்வம் கல்வி. அப்படி இருக்கின்ற பொழுது கல்வி கற்றறிந்த கனமானிய மக்களுக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய பிரம்மர், சத்திரர், சூத்திரர், வைஷ்ணவர் என்று சொல்லக்கூடிய நான்கு வித வண்ணத்தார்களுக்கும் எனது பெருக்க பெருத்த வணக்கம். சத்தியலோகம், தபோலோகம், சொர்லோகம், மகர்லோகம், புவர்லோகம், ஜனலோகம் என்று சொல்லக்கூடிய பூமிக்கு மேலே ஆறு உலகங்கள். அதலம், விதலம், சுதலம், மகாதலம், தலாதலம், ரசாதலம், பாதாளம் என்று சொல்லக்கூடிய பூமிக்கு கீழே ஏழு உலகங்கள் ஆகிய ஈரேழு பதினான்கு புவனங்களிலே சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய சத்தியலோகத்தை தானா தகத்துடன் பரிபாலிக்கக்கூடிய எம்மையே நான்முக கடவுள் என்றும் பிரம்மதேவன் என்றும் பங்கையனும் என்றும் இந்த உலகத்திலே எம்மை துதிப்பார்கள். இந்த உலகத்திலே ஈ எறும்பு முதற்கொண்டு எண்ணாயிரம் ஜீவ பேதங்களை படைத்தருளக்கூடிய நானே பிரம்மதேவன், நான்முக கடவுள் என்றும் இந்த உலகமே போற்றுகின்றது. அப்படி இருந்தாலும் அனுதினமும் கைலங்கிரியை ஆளக்கூடிய பரம கடவுளை துதிப்பது என்னுடைய வழக்கமாக கொண்டு வருகின்றேன். இப்பொழுதே சென்று மாமாவை துதித்து விட்டு வர வேண்டும். புறப்படுகின்றேன் கைலங்கிரி. என்னடா இது, கைலை மலைக்கு வந்தால் மாமாவை காணவில்லையே. சரி, எங்கு சென்றிருப்பார்? அவருடைய இருப்பிடமோ காலியாக இருக்கின்றது. சற்று நேரம் அமர்ந்து அவர் வருகின்ற வரை காத்திருந்து அவரை துதித்து விட்ட பிறகுதான் செல்ல வேண்டும். இப்படியே அமரலாம், பார்க்கலாம்.
சல சல சல. என்ன இது? ஜெயமகாசுரனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு பஞ்சமுகத்தோடு வருகிற சுவாமி சொன்னார். சரி, இதற்கு காணவில்லையே, இருந்தாலும் பார்ப்போம். ஆஹா சுவாமி, இது என்ன காட்சி? இதுதான் பஞ்சமுகமா? இதுவரை நான் பார்த்ததே கிடையாது சுவாமி. ஆண்டவனே கண் பாரும் என் நிலைமைதான்.
ஆண்டவனே கண் பாரும் ஈசா, அடியவர் உமை காண அமிழ்ந்தேன் மகேசா. ஆண்டவனே கண் பாரும் உயிரின்றி பொருள் இல்லை நீதானையா. சுவாமி, உயிரின்றி பொருள் இல்லை நீதானையா, என் உயிரோடு உயிர் சேர்த்து காப்பாயையா. எம்மை கண் பாறையா பாவை நான் தானையா, எம்மை கண் பாறையா பாவை நான் தானையா. ஆண்டவனே கண் பார். சரி, சுவாமியோ நித்திரையில் இருக்கின்றார். நித்திரை ஏற்பினால் நித்திரமங்க ஏற்படும் சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது நானும் சிறிது நேரம் உறங்குகின்றேன்.
எப்படியோ ஒன்று அந்த அரக்கனை இடத்திலிருந்து நாம் தப்பித்து வந்து விட்டோம். இறந்த பொழுதிலும் எனக்காக என்னுடைய மனைவி பார்வதா காத்துக் கொண்டிருப்பாள். சென்று பார்க்கலாம். பார்வதா, சக்தி, பார்வதா, அடி பாவி, ஆய்
சுவாமி,
அட பாவி,
சுவாமி,
ஆய் பார்வதா, அடி பாவி, அடி பங்கமா ஆனதே, பங்கமா ஆனதே, பாவி உந்தன தான போடுமே பங்கமா ஆனதே.
சுவாமி,
நல்லவன் நம்பிய இருந்த நாட்டக்காரியை எப்படி செய்தாயடி? நல்லவன் நம்பிய இருந்த நாட்டக்காரியை எப்படி செய்தாய்? பங்கமா ஆனதே.
ஆண்டவா,
ஆய் பார்வதா, அடி நாட்டக்காரி, அடி மோசக்காரி, அடி சதிகாரி, உனக்கும் உனது மருமக பிள்ளைக்கும் எத்தனை நாட்களாக கள்ள காதல்?
சுவாமி, சுவாமி, ஐயோ சுவாமி, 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 ஆண்டவா, இறைவா, சுவாமி, நீங்க என்ன சொன்னீர்கள்? ஜெயமகாசூரனுக்கு பஞ்சமுகத்தோடு நான் வரத்தை கொடுத்துவிட்டு வருகிறேன் சொன்னீர்கள். ஆனால் உனக்கோ ஐந்து முகம். இது இருக்கின்ற பிரம்மதேவன்.
நாம் இருவரும் இப்படி கட்டிக் கொண்டிருக்கின்றோம். என்ன உறக்கம் தெரியாமல் எப்படி உறங்கிக் கொண்டிருக்கின்றா பார்த்தாயா?
ஐயோ சுவாமி, சுவாமி,
மாமா, மாமா, நீங்க எப்பொழுது வந்தீர்கள் மாமா? மாமா, தாங்கள் எப்பொழுது வந்தீர்கள்?
எப்பொழுதுதான் வந்தாயா?
ஆமா மாமா, உங்களை துதிப்பதற்கே நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஏய் பார்வதா, எனக்கு ஐந்து முகம், அவனுக்கு ஐந்து முகம் என்பதால் ஏய்
இதனால் மன்னன் யார் மாற்றான தெரியாமல் நான் பதிவு செய்து விடுவேன். என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
ஏய் பிரம்மா, இங்கு ஏன் வர வேண்டும்?
மாமா,
எதற்காக வர வேண்டும்?
மாமா, அனு தினமும் தங்களை துதிப்பதையே யாம் வழக்கமாக கொண்டிருக்கின்றேன்.
ஆமா,
அதற்காகத்தானே வந்தேனே தவிர வேறொன்றும் கிடையாது.
சரி, வந்ததுதான் வந்தாய். நான் இல்லை என்று தெரிந்ததல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் அமர வேண்டிய இந்த ஆசனத்தில் நீ அமரலாமா?
மாமா,
மாபெரும் தவறு இல்லையாதே.
மாமா, தங்களுடைய அரியணை காலியாக இருந்ததால் நான் அமர்ந்து விட்டேன்.
இடம் காலியா இருந்தா எங்க வேணா உட்காந்துட வேண்டியதுதான்.
அட பாவி, அட சண்டாளா, அட சதிகாரா, அட மோசக்காரா, அட பாவி, உன்னால் தான் இந்த விலை வந்து.
மா மாமி, மாமி,
அட பாவி சுவாமி, என் உள்ளத்திலே
கோவில் கட்டி
உன்னை நினைத்திருந்தேன்.
நான் உன்னை நினைத்திருந்தேன்.
ஐயோ என் உள்ளத்திலே நான் கோவில் கட்டி உன்னை நினைத்திருந்தேன். நான் உன்னை நினைத்திருந்தேன். சுவாமி, வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். உன்னை அறிந்த தலைவனுக்கு என்னை கொடுத்திருந்தேன். அட பாவி, உன்னை அறிந்த தலைவனுக்கு என்னை கொடுத்திருந்தேன். இதயமற்ற மனிதரோடு நானும் வாழ்ந்திருந்தேன். நானும் வாழ்ந்திருந்தேன்.
மாமா, மாமா, மாமி,
புகழை போட்டிருந்தேன், நானும் போட்டினேன். பார்ப்புகளை போட்டிருந்தேன், நானும் போட்டினேன். இதயமற்ற மனிதரோடு நானும் வாழ்ந்திருந்தேன், நானும் வாழ்ந்திருந்தேன்.
நான் என்ன தவறு செய்தேன் சுவாமி? சுவாமி, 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 போது நிறுத்துங்கள். என் மீது தவறு கிடையாது, உன் மீது தான் தவறு.
என் மீது தவறா?
ஆமா சுவாமி, உண்மையாக சுவாமி.
உன் மீது தவறு கிடையாதா? என்னை கூறுகின்றாய்?
போது நிறுத்துங்கள் சுவாமி. நீங்க என்ன சொன்னீர்கள்? ஜெயமகா சூரனுக்கு பஞ்ச முகத்தோடு நான் வரத்தை கொட்டிட்டு வருகிறேன் சொன்னீர்கள். இதோ இருக்கிற அந்த பாவி, அந்த சண்டாளன், அந்த சதிகாரன், அந்த மோசக்காரன், இவனுக்கோ ஐந்து முகம், உனக்கோ ஐந்து முகம்.
மாமி, மாமி, என்னை
இதுல மன்னன் யார்? மாற்றன் தேவை பதிவு செய்து விட்டேன். அதனால் இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தான் ஐந்து முகம் இருக்க வேண்டும். இதோ இருக்கிற அந்த பிரம்மதேவன் அந்த ஐந்து முகத்தில் ஒரு சிரமாவது அறுபட வேண்டும் சுவாமி.
மாமி மாமி என்ன உரைக்கின்றீர்கள்? என்னுடைய சிரத்திலே ஒரு முகம் மறுபட வேண்டுமா?
ஆமாம்
மாமா
பார்வதா, எனக்கும் ஐந்து முகம், இதோ இருக்கும் பிரம்மனுக்கும் ஐந்து முகம்.
சுவாமி, ஐந்து முகம்.
அதனால் தான் இப்பேற்பட்ட தவறு நேர்ந்தது.
அதனால் இந்த உலகத்தில் முதல் கடவுள் நீங்கள் தான்.
அதனால்
அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தான் ஐந்து முகம் இருக்க வேண்டும். இதோ இருக்கிற அந்த பிரம்மதேவன் ஐந்து முகத்தில் ஒரு முகமாவது அறுபட வேண்டும் சுவாமி.
மாமா
ஆமா சுவாமி,
மாமி சொல்வதை கேளுங்கள்.
எனக்கும் ஐந்து சிரம், உனக்கும் ஐந்து சிரம்.
மாமா
அது இருப்பதால் தான் இவ்வளவு குழப்பம். அதனால் இப்பொழுது ஐந்து சிரத்திலே ஒரு சிரத்தை கிள்ளி
ஆகட்டும் சுவாமி.
மாமா வேண்டாம் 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 மாமா வேண்டாம் மாமா, நான் சொல்வதை கேளுங்கள்.
எறிகின்றேன் பார்.
ஓ மாமா, கண்ணை திறந்து வைத்து கருப்பொருள் நீர் கோவில் கதவை திறந்தழைத்து
திருவருளே
கண்ணை திறந்து வைத்து கருப்பொருள் நீர் கோவில் கதவை திறந்தழைத்து திருவருளே வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே.
என்னை என்றும் மாறுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
பக்தி பெருக்கிருக்கும் பூங்குருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தி சக்தி பெருக்கு எந்த ஊர் முருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே.
போவது கிடையாது. இப்பொழுது பார், என்ன செய்கின்றன?
சுவாமி, ஆண்டவா, சுவாமி, சுவாமி, என்ன நடந்தது சுவாமி?
பார்வதா, பார்வதா, இல்லை பார்வதா, என்னால் முடியவில்லை பார்வதா, என்னால் முடியவில்லை.
அப்படி என்றால்
அந்த பிரம்மனின் சிரசை அறுப்பதற்காக அவன் அருகாமல் செல்லும் பொழுது அப்படியே அனல் கொண்டு வாட்டுகின்றது. அது மட்டும் இல்லாமல் எனது சக்தியானது குறைந்து கொண்டே போகின்றது. அவன் அருகே என்னால் செல்ல முடியவில்லை பார்வதா, என்னால் செல்ல முடியவே இல்லை.
சுவாமி, இந்த உலகத்தையே படைத்தவன் நான். அப்படி இருக்கும்போது என்னுக்கு சக்தியை உங்களுக்கு தருகின்றேன். ஓம் சக்தி, ஓம்
பார்வதா, சக்தி கிடைத்து விட்டது. இப்பொழுது புறப்படுகின்றேன். அந்த பிரம்மனின் சிரத்தை அறுத்து வருகின்றேன்.
ஆகட்டும் சுவாமி.
பிரம்மா, எங்கு ஓடினாலும் ஒளிந்தாலும் சரி, உன் ஐந்து சிரத்தில் ஒரு சிரத்தை அறுக்காமல் விட இறக்கமே அடியாதே,
மாமா, என்னை விட்டு விடுங்கள்.
ஆகட்டும்.
இறக்கமே அடியாதே, ஏமாற்றமே முடியாதே, உன்னை கொள்வேன் தப்பாதே. இப்பொழுதே
தண்ணி விடு,
.
ஏற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தி அவள், வேல்முருகன் அன்னை அவள், வேண்டுவாரம் தந்திடுவாள்.
சுவாமி,
வேற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபராசக்தி அவள், வேல்முருகன் அன்னை அவள், வேண்டுவாரம் தந்திடுவாள். பார்க்கடலால் அவர் கருணை பருகிடவே செய்திடுவாள். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாள்.
சுவாமி, ஐயோ
பார்வதா, எனக்கு பசி அதிகமாக இருக்கின்றதே பார்வதா.
ஐயா, அந்த மேல முன்ன போட்டோம் பாருங்க.
பார்வதா, அந்த பிரம்மனை சிரத்தை அறுத்த உடனே அவன் கபாலமானது என் கரத்திலே பற்றி கொண்டது.
அத்துடன் ஐயோ சுவாமி,
அதனால் எனக்கோ பித்தம் தலைக்கேறி விட்டது. என் உடல் எல்லாம் வருகின்றது.
சுவாமி,
எனக்கோ பசி அதிகமாக இருக்கின்றது. பார்வதா, பார்வதா, பித்தவரி கொண்டதடி பார்வதி,
சுவாமி, சுவாமி, சுவாமி,
பேதையே நான் என்ன செய்வேன்? பித்தவெறி பிடித்ததடி, பேதையே நான் என்ன செய்வேன்?
கொண்டதடி வேதையே நான் என்ன செய்வேன்?
ஐயோ ஆண்டவா, சுவாமி,
பித்தவரி
பித்தவெறி பிடித்ததடி, பேதையே நான் என்ன செய்வேன்?
பிடித்ததடி பேதையே நான் என்ன செய்வேன்?
என்னை நாடுது சுவாமி, என்னால் வந்தது ஆகிவிட்டது சுவாமி. என் வார்த்தை கேட்காமல் சுவாமி, இது என்ன சோதனை எனக்கு தெரியவில்லை. ஆண்டவா இறைவா, காலத்தின் வெள்ளத்தால் துருமானே, கண்ணீர் வெள்ளத்தால் கரைகள் இல்லை.
பார்வதா,
காலத்தின் வெள்ளத்தால் துருமானே, கண்ணீர் வெள்ளத்தால் கரைகள் இல்லை. கோலமோ என் மனம் குழந்ததையா,
ஏய், யாரடா
கரைந்ததையா, ஏன் எனக்கு இறைவா நீ தந்த ஆடிய மயில்கள் கூட்டத்திலே விலங்குகள் போடும் கார்களிலே ஆடிய மயில்கள் கூட்டத்திலே விலங்குகள் போடும் கார்களிலே இறைவா இது என்ன சோதனையோ, இறைவா இது என்ன சோதனையோ.
யாரடா?
என்னால் முடியவில்லை பார்வதா, எனக்கு அகோர பசி எடுக்கின்றது, பித்தம் தலைக்கு ஏறிவிட்டது பார்வதா.
சுவாமி அண்டவா பயமாகிறது சுவாமி.
ஐயோ பார்வதா, என் பசி தீர வேண்டும், என் பசி தீர வேண்டும் என்றால் பார்வதா, என் உடல் எல்லாம் எரியுதடி, ஒரு மாத பிண்ட வேண்டும்.
சுவாமி உடலெல்லாம் வேணாம் வேணாம், உட்காரு உட்காரு.
உடல் எல்லாம் எரியுதடி, ஒரு மாத பிண்ட வேண்டும்.
சுவாமி
உடல் எல்லாம்
யார கையில கட்டாதீங்க, யார கையில கட்டாதீங்க, யார கையில கட்டாதீங்க.
உடல் எல்லாம் எரியுதடி, ஒரு மாத
ஐயோ சுவாமி, ஆண்டவா இறைவா, என்ன சோதனை சுவாமி, ஐயோ சுவாமி, சுவாமி ஒன்று புரியவில்லையே சுவாமி, எனக்கு ஒன்று புரியவில்லையே ஆண்டவா இறைவா ஈசா. தெய்வத்தின் சோதனையோ எந்த வாழ்வில் அம்மம்மா உன் மீது சொல்லேனம்மா.
தெய்வத்தின் சோதனையோ எந்த வாழ்வில், அம்மம்மா பூமியிலே சுகமேதம்மா, உடலெல்லாம் உள்ளாகும் உயிரெல்லாம் கல்லாகும்,
முருகா
உடலெல்லாம் உள்ளாகும் உயிரெல்லாம் கல்லாகும், தெய்வத்தின் சோதனையோ எந்த வாழ்வில். வேட்டையாடும் மானானே வித்தை காட்டும் பொருளானே, வேட்டையாடும் மானானே வித்தை காட்டும் பொருளானே, நாட்டில் வாழும் கிளியாக பல்நாட்டில் வாழும் பெண்ணானே,
முருகா ஒரு பூத்து காமிச்சு வெளியே
நாட்டில் வாழும் பெண்ணானே,
முதலுக்கு போகும்போதியா?
தெய்வத்தின் சோதனையோ எந்த வாழ்வில்.
பார்வதா, ஒரு மாத பிண்ட உண்ட பிறகு எனது பசியானது அடங்கவில்லை பார்வதா.
சுவாமி ஆண்டவா
எனக்கு அரோ அகோர பசி எடுக்கிறது பார்வதா.
சுவாமி,
பார்வதா, என் இதயமெல்லாம் எரியுதடி, இரண்டு மாத பிண்டம் வேணும்.
இதயமெல்லாம்
இதயமெல்லாம் எரியுதடி, இரண்டு மாத
ஆ இதயமெல்லாம் எரியுதடி இரண்டு மாத திருமலா திருமலா இன்னையோட கடைசி என் வாசிப்பு.
பார்வதா.
சுவாமி ஒன்றும் புரியவில்லையே. இரண்டு மாதம் பின்ன வேண்டுமா? நான் எங்கே செல்வேன்? நான் யாரிடத்தில் கேட்பேன் சுவாமி? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. ஆண்டவா, இறைவா, ஈசா, ஜெகதீசா, பரமேச, கைலாச வாசா, அழகடா திருமை போல அனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனது.
ஆனந்த வாழ்வு பறி போனதே. ஆ
சுவாமி
வாங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அந்த கண்ட்ரி எடுக்கணும். அரை கிலோ
ஆனந்த வாழ்வு
இல்லை, இங்கேயே இருக்க லட்சுமி வருவாங்க, நீ அதை பாரு. ஓடு சிவன் சுடுகாடு செல்லும் காட்சின்னு
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தாய் வருவாயோ நேரிலே.
கொதிக்க செம குடி. அவர் மூஞ்சி பாரு.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தாய் வருவாயோ நேரிலே, இருந்தாய் வருவாயோ நேரிலே.
உள்ள
பெண்ணாக பிறந்தது பெரும் பாவமா, மண்மேல பிறந்தது பெரு சாபமா? பெண்ணாக பிறந்தது பெரு பாவமா, மண்மேல பிறந்தது பெரு சாபமா?
நான் போனேன் இப்போ சுடுகாடு.
பார்வதா, தாங்க முடியவில்லையே பார்வதா, பார்வதா, என்
உத்தரவு.
தொண்டை அழுகுற தொண்டை அழுகுறாரு.
முகமெல்லாம் முகமெல்லாம் எரியுதடி.
மூன்று மாத கர்ப்பம் வேண்டும்.
மூன்று மாதமா?
தண்ணி வாசியா, தண்ணி வாசியா, தண்ணி தண்ணி தண்ணிய.
தம்பி வேர்த்துப்பா ஆயிரத்தி
எழுமுகமும் கலங்குதடி, ஏழு முகமும் கலங்குதடி, ஏழு மாத பிண்டம் வேண்டும்.
ஏழு மாதம் பிட்டமா? இது என்ன சோதனை சுவாமி? சுவாமி
எழுமுகமும் கலங்குதடி, ஏழு மாத பிண்டம் வேண்டும்.
நல்லா வீணை சுத்தமா ஆடு.
பார்வதா,
சுவாமி
என்னால் முடியவில்லை பார்வதா, என் அங்கமெல்லாம் வருகின்றது.
சுவாமி, அங்கமெல்லாம்
நான் இவ்வளவு தூரம் ஒன்பது மாத பத்து மாத பிண்டங்களை உண்ட பிறகு என்னோட அகோர பசியானது பிற பார்வதா, இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது.
ஐயோ சுவாமி சுவாமி, என்ன வழி?
எனது பசி தீர வேண்டும் என்றால் இப்பொழுது
தீர வேண்டும் என்றால்
பொட்டியை பொட்டியை ஜூம் பண்ண
புறப்பட வேண்டும்.
எங்கே
ஓனர் ஓனர்
எங்கே?
எங்கே சுவாமி?
காட்டுறேன். அது பொட்டியை ஜூம் பண்ணு, ஓனர் காட்டுறேன்.
பூலோகத்திலே இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கு செல்ல வேண்டும்.
பண்ண ஆ
ஐயோ சுவாமி,
அங்கு இருக்கும் பத்தை பிணத்தை எல்லாம்
பொட்டியை ஜூம் பண்ணு, ஓனர் காட்டுறதுக்கு நல்லா தான். நீ ஜூம் பண்ணி காட்டு.
சுவாமி,
வாரி தின்றால்தான் எனது அகோர பசி தீரும் பார்வதா.
என்ன இது? இடுகாடு என்று சுடுகாடு செல்ல வேண்டுமா? சுட்ட பிணைகளையும் சுடாத பிணைகளையும் சாப்பிட போறீங்களா? வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி, சுவாமி வேண்டாம் சுவாமி.
இல்லை என்றால் இந்த கோபாலமானது என் கரத்தை விட்டு விலகாது, எனது பசியும் தீராது.
நான் போய் வரேன்.
இப்பொழுதே இடுகாட்டிற்கு செல்ல வேண்டும். பார்வதா,
சுவாமி,
பூலோகம் போய் வருவோம்.
பூலோகம்
வாரோடி கண்மணியே.
பூலோகம் போய் வருவோம். வாராயோ.
பம்பைக்கு ஆள் இல்லையா? தூரலமா தூரலையா? ஏய் ஏய்.
எல்லாம் அப்படியே தான் விட்டாங்க.
போனாதானே.